அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய மனைவி உம்மு சலம் அரது அல்லாஹு அவர்களுடைய ஒரு நிகழ்வை கவனியுங்கள் உம்மு சலமா அரது அல்லாஹு அசூல்லாஹி திருமணம் முடிக்க முடிவில்லை அவர்கள் மக்காவுடைய வாழ்க்கையில் ஹிஜிர செய்கிறார்கள் கணவன் முன்னால் சென்று விட்டார்கள் தனியாக ஹிஜிரத்துடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் தன் இடம் வரை வருகிறார்கள் தனியான ஒரு பெண் ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற கடமையில் உஸ்மான் தல்ஹா রাদিয়াল্লাহு இன்னும் அவர் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளவில்லை உஸ்மான் இப்னு தல்ஹா உம்மு ஸலமாவை பார்க்கிறார் உம்மு ஸலமா நீங்கள் தனியாக இருக்கிறீர்களா ஆம் எங்கே செல்ல விரும்புகிறீர்கள் மதீனாவிற்கு செல்ல விரும்புகிறேன் அங்குதான் என்னுடைய கணவன் இருக்கிறார் நீங்கள் தனியாக செல்ல போகிறீர்களா ஆம் எப்படி நீங்கள் தனிமையில் செல்ல முடியும் இதோ வாருங்கள் எனது ஒட்டகம் இதன் மேல் ஏறிக்கொள்ளுங்கள் நன்றி செலுத்துவான் அவர்கள் நன்றியோடு இருந்தால் இந்த உலகத்திலே அவர்களுடைய கணக்கை ஆனால் முடித்து விடுவான் ஒரு காஃபிர் காலமாவிற்கு இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார் பின்னால் உண்ம சலம் அறந்து அன்ஹா அவர்களுக்கு உதவி செய்கிறார் அந்த ஒட்டகத்தை அழைத்து செல்கிறார் மதினாவுடைய வாயில் வரை மதினாவில் அந்த ஒட்டகம் இறங்கியதற்கு பிறகு சொன்னார் முசலம் அரது அல்லா குழன்ஹா ரஹ்மான் தல்ஹாவை பார்த்து அல்லாவின் மீது ஆணையாக அல்லாஹ் நீ செய்த காமிய காரியத்திற்கு உனக்கு நன்றி செலுத்துவான் இப்படி ஒரு மனிதரை நான் கண்டதில்லை என்னை ஒரு பார்வை நீ பார்க்கவில்லை என்னிடத்திலே ஒரு பேச்சு நீ பேசவில்லை மதினாவை வந்தடையும் வரை நீ கண்ணியமான மனிதன் என்று சொன்னார்கள் உங்க சலம் அறது எல்லா அதற்கு பிறகு எட்டு ஆண்டுகள் கழிகிறது

அல்லாஹர் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹுவை நன்றி உள்ளவனாக பெற்றுக் கொள்வது என்பது சாதாரண காரியம் அல்ல அல்லாஹ் அதற்கு மார்க்கத்திலே பல அளவுகோள்களை பல நிகழ்வுகளை வைக்கிறான் அவற்றை எல்லாம் பார்ப்பதற்கு எமக்கு நேரம் போதாது அவன் எப்போது அசக்கூராக நாம் அவனை பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் அல்லாஹுடைய தீனில் குறிப்பான ஒரு காரியம் இருக்கிறது அதை செய்தால் போதும் அந்த காரியத்தை செய்தால் அல்லாஹுவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ன காரியம் அல்லாவிற்கு ஒரு அடியான் நன்றி உள்ளவனாக ஆகுவதற்கு தகுதியாக ஆகுவதற்குரிய காரியம் இதை செய்தால் அவன் அகூ அவன் அவன் நன்றி செலுத்துபவன் இல்லை என்றால் கபூர் மறுப்பவன் என்ன காரியம் தொழுகை அசோல் ஒரு ஈமானுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சொல்லும் போது அசலா என்றார்கள் தொழுகையை விட்டால் அவன் குஃபரை செய்கிறான் தொழுகையை செய்தால் அவன் ஈமானை நிறைவேற்றுகிறான் அசூல் லாஹி செல்லும் இரவு முணுக்க கால் நீ வீங்க வணங்குகிறார்கள் ஆயிஷா அவர்கள் கேட்டபோது அந்த தொழுகைக்குரிய காரியமாக என்ன சொன்னார்கள் அந்த தொழுகையை நான் எதற்கு கால் வீங்கும் அளவிற்கு அல்லாவிற்கு நான் தொழுகிறேன் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் என்றாலும் அக்பர் நன்றி நன்றியுள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா அதன் காரணமாகத்தான் செய்கிறேன் என்றார்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் அப்தன் அல்லாவிற்கு நன்றி உள்ள அடியானாக மாறுவதற்குரிய மிகப்பெரிய அம்சம் அசலா ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் யார் அசூல் அல்லா அல்லாவுடைய தூதர் கேட்கிறார்கள் ஏதாவது கேள் அல்லாவிடத்திலே வாங்கி தருகிறேன் இனி உரிதன் முராஃபக்க தக்க ஃபில் ஜன்னா சொர்க்கத்தில் உங்களுக்கு தோழமை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹிடத்திலே வாங்கித்தாருங்கள் என்றார்கள் இரண்டாவது முறை மூன்றாவது முறை மூன்று முறையும் ஒரே பதில் உங்களுக்கு தோழமை சொர்க்கத்தில் அது போதும் எனக்கு சொன்னார்கள் எனக்கு நீ உதவி செய் செய் சுஜூத் அதிகமான சுஜூது செய்து நான் உன்னோடு இருக்க வேண்டும் எனக்கு நீ உதவி சுஜூதை அதிகமாக செய்து தொழுகையை அதிகமாக தொழுகு அல்லாஹு அல்லாவிற்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹூ ரபுலாலின் நன்றி செலுத்துவான் என்ன காரியமாக இருந்தாலும் குறைவாக அது இருந்தாலும் சரி அல்லாவுடைய நன்றி மகத்தானதாக இருக்கும் யாக என் சகோதரனே ஒன்றை சொல்கிறேன் அல்லாவிற்காக ஒன்றை இழந்தால் அல்லாவிற்காக ஒன்றை இழந்தால் அல்லாவிற்காக ஒன்றை விட்டு தூரமாகினால் அல்லாவிற்காக ஒன்றை நீ தடுத்துக் கொண்டால் அதற்கு பகாரமாக அல்லாஹ் கொடுப்பது நீ எண்ணி பார்க்க முடியாத ஒன்று சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களை தொழுகையில் இருந்து அவர்களுடைய படைகளுடைய பிரமிப்பு தடுக்கிறது சுலைமான் அந்த குதிரை படைகள் அனைத்தையும் விடுகிறார் அல்லாவிற்காக ஒன்றை இழக்கிறார் சுலைமானுக்கு அதற்கு பிறகு அல்லாஹ் காற்றில் பயணம் செய்வதை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்தாள் தவறான அழைப்பு நீ எனக்கு கட்டுப்படவில்லை என்றால் சிறைச்சாலை உனக்கு மேலானது என்று யூசுப் அலிசலாம் கேட்கிறார்கள் யா அந்த சிறைச்சாலை எனக்கு விருப்பமானது பெண் அழைக்கக்கூடிய அழைப்பை விட சிறை என்பது சாதாரண ஒன்றா அந்த சிறைச்சாலை எனக்கு விருப்பமானது அல்லாஹ் இந்த பெண் அழைக்கக்கூடிய இந்த அழைப்பை விட அல்லாவிற்காக சிறைச்சாலைக்கு செல்கிறார் அல்லாஹ் அந்த நாட்டுடைய மந்திரி ஆக்குகிறார் போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார் பனு குறைதாவுடைய தீர்ப்புக்குப் பிறகு இறக்கிறார் ஷஹீதாகிறார் அழகிய செல்லும் அவர்கள் சாதுடைய ஜனாஜாவை சுமந்து செல்லும் பொழுது சொன்னார்கள் அந்த மக்கள் எவ்வளவு லேசான இது இது இருக்கிறது என்று மலக்குகள் சுமந்து செல்கிறார்கள் அருஷ் ஆடுகிறது அவருக்காக அவரை அடக்குவதற்காக பத்தாயிரம் மலக்குமார்கள் வந்திருக்கிறார்கள் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய நன்றியை அளக்க முடியாது போரிலே கைகள் வெட்டப்படுகிறார் அசோல் அலி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் நாளை வறுமையில்

எனக்கு அல்லாஹ் இதை கொடுப்பான் காத்திரு நீ எண்ணிலடங்காத அபிவிருத்திகளை உன் வாழ்க்கையில் அல்லாஹ் ஏற்படுத்துவான் அல்லாவிற்காக இந்த ஹராமை விடுகிறேன் எனக்கு நிம்மதியளிக்கிறது இந்த ஹராம் ஆனால் இருந்தாலும் அல்லாவிற்காக தூரமாகிறேன் அல்லாஹ் அபுலாலமின் பன்மடங்கு மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துவான் அமையத்த கில்லாஹே ஜெ அல்லாஹு மஹரஜன் ஒலவு அன்ன ஹலலா அமனு ஒத்தகௌ லபத ஹென அலைஹிம்பர காத்திம் சமா அந்த கூட்டம் அல்லாவை பயந்து ஈமான் கொண்டிருந்தால் வானம் பூமிகளுடைய பரக்கத்தை அல்லா திறந்து வைத்திருப்பான் அல்லா ஷக்கூர் அல்லா ஷாக்கிர்